கொள்கையை திருத்த சொல்கிறா. அப்புறம் நீ கட்சி ஆரம்பிச்சா? விஜய் எதிர்க்கவன் கட்சி ஆரம்பிச்சா? வேணா நீ நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு நாங்க கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து தமிழ்நாடு ஃபுல்லா வாங்கிக்கோங்க, நாங்க இந்த இந்த கொள்கையை திருத்தி தருவோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு கொள்கை கட்சியில இருக்க கொள்கையை திருத்த. உன்னை அவன் கொள்கையை திருத்த சொன்னானா? அன்னைக்கு தான் திராவிடத்துக்கும் தமிழருக்கான போர், இன்னைக்கு வந்து ரசிகர்களுக்கும் கொள்கை கூட தான் போர். நீ எங்க இருந்து வந்த? எத்தனை படம் டைரக்ட் பண்ணிருக்க? எத்தனை படத்துல நடிச்சிருக்க? உன்னை வர நடிகர் சித்தரிக்கிறோமா? இல்ல நாங்க உங்களை பத்தி எதுவும் பேசுறோமா? போற பக்கத்துல அனில் அவ எங்க பேச்சாருதா அடுத்த எல்லாம் மைக்கா எடுத்து பேசுற அனில் குஞ்சா அனில் குஞ்சா. இந்த அனிலை வச்சு தான் நீ எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினா அதை மறந்துடாதீங்க என்னைக்கும். நாங்களை ஒது எதிர்க்கிற நாங்க நோக்கமே கிடையாது. நாங்க பட்ட மக்கள் பணி செய்யறதுக்கு எங்க தளபதியை கொண்டு வரோம். உனக்கு ஓட்டு வருதா வரலையா? உனக்கு அந்த மக்கள் பணி இருக்குல்ல, நீ அதை பத்தி பேச வேண்டியது. எதுக்கு தளபதி பத்தி பேசணும்? அவர் என்ன பண்ணிட்டு போறாரு? சனிக்கிழமை வராரு, ஞாயிற்றுக்கிழமை வராரு, என்ன வராரு? எங்களை பார்க்க வராரு. நாங்க இளைஞர் படை இருக்கோம் அவருக்கு பின்னாடி. நாங்க தான் அவர் ஓட்டு போட போறோம், நாங்க தான் ஜெயிக்க போறோம். உனக்கு என்ன பிரச்சனை? உனி உங்க மக்களை தட்டிட்டு போனா ஒரு இது வரைக்கும் நாங்க விக்கிரவாண்டி மதுரை மாநாடுக்குல நூறு கேபினாச்சும் போட்டுப்பாங்க. ஒரு கேபில ஐயாயிரம் பேச்சா. நீ இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட்டம் சேர்ந்திருக்கா? ஒரு கூட்டம் மட்டும் ஐயாயிரம் பேருக்கு மேல கூட்டம் வராதுன்னா அவர் முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுங்கிறாரு. நாங்க வெறும் ஒரு மாநாட்டுக்கு இத்தனை லட்சம் பேர் கூடியிருக்கோம். எத்தனை லட்சம் பேர் ஓட்டு வருவான்? ஜெயிக்கிற ஜெயிக்கிற அடுத்த விஷயம். எங்க தளபதிக்காக கூட நிப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி பின்னாடி தான் நிப்பான். அதுக்கு பின்னாடி வாழ் நாங்க வாழ்வா சாவா. எங்க இளைஞர் படை எல்லாமே எங்க தளபதி பின்னாடி தான்.